பிரதமர் திரு மோடி அவர்கள் இன்று நாள் சுற்றுப்பயணமாக தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கிறார் தமிழ்நாட்டு மக்களுக்கு எந்த திட்டங்களையும் புதிதாக ஒன்றும் அவர் கொண்டு வரவில்லை பிஜேபி பொதுக்கூட்டத்திலே கலந்து கொள்கிற போது பத்தாண்டு காங்கிரஸ் ஆட்சியை காட்டிலும் தான் கூட செய்ததாக சொல்கிறார் அதற்கான எந்த ஆதாரம் புள்ளி வர்த்தகம் கொடுக்கவில்லை இப்போ மதுரையில் போகிறார் சாமி கும்பிட போகிறார் நல்லா கும்பிடட்டும் பக்கத்தில் எய்ம்ஸுக்கு அறிவித்து அடிக்கல் நாட்டப்படியே கிடக்குது அப்படியே இந்த எய்ம்ஸ் மருத்துவமனையை கட்டுவதற்கு நிதி ஒதுக்கி அந்த பணியை தொடங்கி வைத்தோ திறந்து வைத்தோ இருந்தால் மக்கள் மகிழ்ச்சி அடைவார்கள் வெள்ள நிவாரண நிதி கேட்டு சுமார் நாலாயிரம் கோடி கேட்டு ஒரு ரூபா கூட கொடுக்கல என்று முதலமைச்சர் தளபதி ஸ்டாலின் சொல்லுகிறார் அதற்கு பிரதமர் பதில் சொல்லட்டும் பணம் கொடுக்கட்டும் மக்கள் மகிழ்ச்சி அடைவார்கள் வெறும் தேர்தல் சென்றாக அரசியலுக்காக மட்டும் அவருடைய சுற்றுப்பயணம் வருவதால் மக்களுக்கு எந்த பலனும் நன்மையும் கிடையாது கடற்கரையில் இருக்கக்கூடிய மீனவப் பெருமக்கள் தொடர்ந்து கைது செய்யப்படுகிறார்கள் அவருடைய விசைப்படகுகள் எனக்கூடிய நூற்றம்பது விசைப்படகுகள் இலங்கை கடற்கரையில் கடந்து மக்கி மண்ணாகி கொண்டிருக்கிறது அவற்றையெல்லாம் மீட்டுக் கொண்டு வந்ததற்கு மத்திய அரசு முடியாத ஒரு அரசாக கையாலாகாத ஒரு அரசாக மத்திய அரசு செயல்பட்டு கொண்டிருக்கிறது இலங்கை அரசோடு பேசி அந்த விசைப்படைகளை மீட்டு கொண்டு வர வேண்டும் அவை மக்கி அழிந்திருந்தால் அதற்கான நஷ்ட ஈட்டை இலங்கை அரசிலிருந்து பெற வேண்டும் சிறையில் இருக்கிற மீனவர்களை விடுவிக்க வேண்டும் இதுபோல் அடிக்கடி நடக்காத ஒன்றத்தில் இலங்கை அரசோடு பேசி ஒப்பந்தம் போட்டு கடலுக்குள்ளே ஒன்றும் காம்பவுண்ட் கிடையாது போது ஒரு ரெண்டு பேர் தெரியாமல் கூட அந்த பகுதிக்கு போகலாம் அல்லது நம்முடைய பகுதிக்கே வந்து கூட அத்துமீறி இலங்கை கடற்படையினர் வந்து நம்முடைய மீனவர்களுக்கு இம்சை தருகிறார்கள் படகுகளை வலைகளை நாசப்படுத்துகிறார்கள் மீன் அடிச்சிருக்கிறார்கள் பிடிச்சிருக்கிறார்கள் இந்த மாதிரி இலங்கை கடற்படை செய்கிற அந்தகாசத்தை மத்திய அரசு தடுத்து நிறுத்த வேண்டும் இப்படி தூத்துக்குடி போன்ற கடலோர பகுதியில் மீனவர் வாடுகிற பகுதியிலே பேசுகிற பிரதமர் மீனவர்களுக்கான உத்தரவாதத்தை இனிமேல் இப்போது நடக்காதுங்கிற உத்தரவாதத்தை தர வேண்டும் என்று இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக வற்புறுத்துவோம் சார் திருச்சி நாடாளுமன்ற தொகுதியில் வந்து மதிமுக திமுக வேட்பாளர் போட்டிட்டு அதிக வாய்ப்புகள் சொல்கிறாங்க இப்போ இடம் என்ன நினைக்கிறீங்களா அதிக வாய்ப்புன்னு உங்களுக்கு யார் சொன்னதும்

அல்லது கூட்டத்தில் இருக்கிற சக கட்சியை சார்ந்த தோழர்கள் எங்களுக்கு கொடுத்தா பரவாயில்ல என்று கேட்குறதோ அதற்கான உரிமை எல்லா கட்சிக்கும் இருக்கிறது திமுகவாக இருக்கட்டும் முஸ்லீம் லீக்காக இருக்கட்டும் அல்லது மதிமுகவாக இருக்கட்டும் வேணாலும் கேட்கலாம் இவங்களுக்கெல்லாம் இருக்கிற உரிமை எங்கனா எம்பியாக இருக்கிற எங்களுக்கு கிடையாதா ஏற்கனவே நாலு லட்சத்தி இருபதாயிரம் ஓட்டில் ஜெயிச்சு எங்களுக்கு கிடையாதா சிட்டிங் எம்பியாக இருக்கிற எங்களுக்கு கிடையாதா அதனால் நாங்கள் எப்படியோ எம்பியாக இருப்போம் போடுறதே வெற்றி பெற்றிருப்போம் எங்களுக்கு இந்த தொகுதி வேணும்னு கேட்கறதுல எங்களுக்கும் நியாயம் இருக்குது எம்பி சிட்டிங் எம்பிங்கிற முறையில் நாங்கள் தான் போட்டிடுவேன்னு சொன்னதுக்கு எனக்கு உரிமை இருக்கிறது அதனால் இந்த தொகுதியில் தான் போட்டியிடுவோம் காங்கிரஸ் சார்பில் கூட்டணி பேச்சுவார்த்தை தொடர்ந்து நடக்கிறது இறுதி வடிவம் வரும்போது உங்களுக்கே தெரியும் திருச்சி எம்பியை காணவில்லை கண்டா வர நான் ஏற்கனவே சொன்னேன் நீங்கள் இந்த பத்தனை பார்க்குறீங்க

காசாட்டுக்கும் <muchan> <muchan> <muchan>

ஏபிபிஆது ஓபிபி ஆகுது பதில் சொல்ல அவசியம் இல்லை கிடையாது மரியாதையா கேட்டா மரியாதையை பதில் சொல்லுவாங்க தமிழ்நாடு முழுதும் தமிழ்நாடு முழுதும் எதிர்கட்சிகளின் சார்பில் எம்பி படங்களை போடாம எல்லா தொகுதியிலையும் எம்பி காண ஓட்டிடுங்க எல்லா இடங்களிலும் அண்ணாதிமுக எல்லா திருச்சியில் மட்டும் இல்ல எல்லா தொகுதியில் எல்லா தொகுதியிலும் காந்திய எல்லா எம்பி என்ன போயிட்டாங்க எல்லா எம்பியும் இங்கே தான் கொச்சிருந்தோம் திமுக எம்பி காங்கிரஸ் எம்பி எல்லாம் எம்மி இங்கே தான் இருந்தோம் எனக்கு என்னென்னா நீ பார்க்கலன்னா நீ வரவங்க போயிட்டேன்னா நான் வழிநடத்தமா

நீங்கள் சொல்கிற மாதிரி ஒரு பிரதமர் வராரு அவருக்கு தோன்றதை பேசுகிறாரு இஷ்டப்படுறத பேசுகிறாரு தேர்தல் நேரம் ஓட்டுக்காகவும் பேசுவார் இந்த மாதிரி பெரிய தலைவர்கள் செல்வாக்குள்ள தலைவர்களை பற்றி பாராட்டி பேசுனா அவர்களுடைய வாக்கு வங்கிகளை கவர முடியுமாங்கிறதுக்காக உள்நோக்கத்திலையும் பேசலாம் அதனால் அவர் என்ன பேசுகிறாரோ அதுக்கு அவர் தான் பொறுப்பே தவிர நாம் அவர் எழுதி கொடுத்து பேச வைக்கிறோம் முடிச்சுட்டு அண்ணா திமுக வந்து இப்போ மூணு நாளாக பிரிஞ்சிருக்க நேரத்தில் ஆமாங்க அந்த தொண்டர்களை வந்து தம் பக்கம் எழுக்கணும்னு இருக்காம பேசுவார்னு நினைக்கிறீங்களா கண்டிப்பாக நீங்கள் அதிகமாக தான் நான் நினைக்கிறேன் நீங்கள் எப்படி நினைக்கிறீங்களோ அதே மாதிரி தான் நான் நினைக்கிறேன் இவ்வளோ நாள் பேசலையே இங்கே முந்தியெல்லாம் வரும்போது பேசுகிறேன் இல்லையா இப்போ பிரிச்சு எம்ஜிஆரை பாராட்டுறதோ இல்லை திரு ஜெயலலிதா பாராட்டுறதோ அவளுடைய என்ன பிரிஞ்சு அந்த கூட்டணி இப்போ இல்லாமல் இருக்குது அதனால் தனியாக பிஜேபி போகிறபோது அண்ணா திமுக ஓட்டுகளை பிரிக்க முடியுமாங்கிறதுக்காக அந்த உள்நோக்கத்தோடு அவர் பேசியிருக்கலாம் அல்லது உள்நோக்கத்தோடு தான் பேசியிருக்கார் என்றும் சொல்லலாம் ஆனால் அடுத்ததான் வந்து வழக்கமாகவே வந்து பிரதமர் வந்தாலும் ஒரு பிரபலமான நபர்கள் வந்து இப்போ செய்கிறார்கள் சொல்கிறாங்க அந்த வருஷத்தில் உங்களையும் சொல்கிறாங்க அதை எப்படி பார்க்குறீங்க அவனை செருப்பால் அடிப்பேன் அது மாதிரி சொல்கிறவனே செருப்பால் இன்னுமே சீமான் மாதிரி பேசுகிறேன்னு நானும் முடிவு எடுத்தேன் இந்த மாதிரி கேள்வி கேட்டிங்கன்னா என்னுடைய பதில் இப்படி தான் இருக்கும் ஏற்ற ஐம்பது வருஷம் அரசியலில் இருக்கிற என்ன நீங்கள் உங்களுக்கு என்ன உங்கள் ரிப்போர்ட்டர்ஸு இருபத்தஞ்சி முப்பது இருக்கும் உங்களுக்கு முற்றி முப்பது வருஷத்துக்கு முத்தியும் அரசியலில் இருங்க யார்கிட்ட என்ன கேட்குறேன்னு ஒரு தரம் வேணும் நீங்கள் போய் இப்போ ஸ்டாலினை பார்த்து கேட்பீங்களா கேளுங்கெல்லாம் போய் அங்கேயே பின்னாடிலாம் போட்டு மத்திடுவான் என்ன ஒரு விவசாய வேணும் இல்லை விவசாய இல்லாமல் அர்த்தம் எவனாவது இந்த ஊடகம் பேரில் வச்சுக்கிட்டு ஐயாயிரம் பேர் வீஎஸை வச்சுக்கிட்டு சம்பாதிக்கிறதுக்காக ரூமில் உட்காந்துக்கிட்டு பழப்பு நடத்துகிறாங்க நானும் பேட்டி கேட்டால் கொடுக்குறேன் பாவம் பழச்சிட்டு போகிறாங்க நிறையா சேனலுக்கு நான் தான் பேட்டி கொடுக்குறேன் வேறு யாரும் போய் தனியாக ஒன்ட்டு ஒன்றெலாம் கொடுக்க மாட்டாங்க நான் கொடுக்குறது தொலைஞ்சு போகிறான் வாழ்ந்துட்டு போகிறான்னு தான் சொல்கிறேன் சில பேர் அதை நம்பியே இருக்கான் பாவம் அதில் ஏதாவது வருமானம் வரும் காசு வரும் போயிட்டு போகிறான்னு கொடுக்குறேன் அந்த மாதிரி சில பத்திரிகைகளில் சில பேர் வந்து கண்டதை போட்டுக்கிட்டுருக்காங்க அதை எடுத்து பெரிய பத்திரிகைகள் ஒரு பிரபலமாக இருக்கக்கூடிய ஊடகங்கள் அதிலெல்லாம் அந்த மாதிரி கேட்கவும் கூடாது போடவும் கூடாது நான் எங்கேயாவது போகிறது இருக்குதுன்னு நான் கூட சொல்கிறேன்